கடந்த வருடம் அக்டோபர் பதினான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியால் காணொலி காட்சி மூலம் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு பயணிகள் கப்பல் தொடங்கப்பட்டது. பின்னர் மழை மற்றும் கடல் சீற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இம்மாதம் பதிமூன்றாம் தேதி சிவகங்கை என்ற வேறொரு கப்பல் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்துக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் கப்பல் இயக்குவதற்கான அனுமதி மற்றும் நாகைக்கு கப்பல் வருகையின் தாமதம் காரணமாக கப்பல் சேவை துவங்குவதில் திட்டமிட்ட தேதியில் கப்பலை இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் மே பதிமூன்று முதல் பதினாறு வரை பயணம் செய்வதற்கு பதிவு செய்த பயணிகளின் பயண தேதியை மே பதினேழுக்கு மாற்றம் மாற்றப்பட்டது. பின்னர் நாளை பத்தொன்பதாம் தேதி மாற்றம் செய்த நிலையில் இதுவரை நாகை துறைமுகம் கப்பல் வராத காரணத்தால் பத்தொன்பதாம் தேதி வரை பதிவு செய்த பயணிகள் பயண கட்டணத்தினை திரும்ப பெற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்தியர்களுக்கு விசா கிடையாது என இலங்கை அரசு அறிவித்துள்ள காரணத்தால் கப்பலில் இலங்கை செல்ல பாஸ்போர்ட் மட்டுமே போதுமானது. இதனால் ஆர்வமுடன் இலங்கை செல்ல முன்பதிவு செய்து வந்த நிலையில் நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக ரத்தாகியுள்ளது. பலமுறை தேதி மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் திட்டமிட்டபடி நாளை பத்தொன்பதாம் தேதி கப்பல் இயக்குவதில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது. கப்பல் போக்குவரத்து தற்காலிக ரத்து காரணமாக முன்பதிவு செய்த பயணிகள், வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறை நோக்கி இந்த முதல் பயணம், கன்னி பயணம் ஆரம்பமாகின்றது. பயணிகள் மூலம் மதியம் பன்னெண்டு மணிக்கு காங்கேசன்துறை துறைமுகத்தை சென்றடையும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதனுடைய திரும்பும் பயணத்தில் சாதாரண கட்டணம் எக்கனாமிக் கிளாஸ் என்று சொல்கிறோம். இந்த எக்கனாமிக் கிளாஸ் வந்து ஐம்பது அமெரிக்கன் டாலர்ஸ். இன்றைக்கி நீங்கள் எண்பத்தி நாலு ரூபான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு டாலர் கிட்டத்தட்ட.